சிகிரியாவை சுற்றி இருக்கிற ரோட்டுகளால் கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு ஆங்கிள் இருந்தும் இந்த வியூவை காட்டுவினம். குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார். எப்படி ஆள் படுத்திருக்காருன்னு பாருங்க.
மண்ணா இருக்காரு.
அதான் காலி மிருசையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கால இடங்கள் எல்லாமே வந்துட்டு இப்பயும் வந்துட்டு இவ சொன்னவ யானை வருமான்னு சொல்லி அதால் இந்த இடத்துல நிற்கலாது.
இங்க வந்து என்ன கோயில் குளத்தை காட்டுனா எனக்கு போரிங் ஆயிரும்.
ஓ, sri lanka போகிறோம்ண்டாலே நீங்கள் போயிட்டு வாங்கோ, நான் வேற இல்லையம்மா அப்பான்னு சொல்லிட்டு விட்டுருவினம்.
அடுத்த தடவை யோசிக்கணும். நீங்க போயிட்டு வாங்க இருந்துருவேன்.
ஸோ பாம்பு புத்தை பாக்கினோம். ஆனால் இது வந்துட்டு பாம்பு புத்து இல்லை, இது
බාස් ගාලා එකපාරට. දැන් මේ කුණු බක්කේ වෙනකන් එනවා ඈ. තාම ආවේ නෑ, දැන් එනවා වැඩි වෙලා යන්න ඉස්සෙල්ලා.
ஆ கேம
எப்படி இருக்குன்னு பாருங்க. அதை நாளைக்கு இல்லை நாளாண்டைக்கு வருவோம். என்ன பிளான்? ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா காடு தான். சிகிரியாவினுடைய ஃபர்ஸ்டான முகப்பு என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். யானை வருமாம் இந்த இடத்துல படுக்க வேணாமாம், யானை வருமான்னு சொல்கிறார்.
ஆ திருப்படா வானத்து
ஜெசி விலாக்ஸ், நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கண்டா திருப்ப வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்க. மற்ற சைக்கிள் எல்லாம் கொடுப்பினோம், ரெண்டுக்கு எடுத்துக்கொண்டு ஆக்கள் ஜாலியாக சுற்றி திருவினோம். ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, இன்னொரு புது வீடியோவில் உங்களை சந்திக்கிறதுல சந்தோஷம். நாங்கள் குறிப்பாக சிகிரியாவுக்கு வந்துட்டோம். எங்களுடைய 80வது நாளில் நாங்கள் அனுராதபுரத்தில் இருந்து வலிக்கிட்டு சிகிரியா வந்ததை இதுக்கு முதல் வீடியோவாக பார்த்துருப்பீங்க. சரி, சும்மா நடந்து போகலாம்னு சொல்லிட்டு நானும் புவனேசனாவும் வளமையாக நடக்கிற மாதிரி நடக்க வலிக்கிட்டோம். அனுராதபுரத்தில் திருப்ப நடக்க வலிக்கிட்டு முதலாவது நாள் நடந்துட்டு பசவ குளத்தில் வந்து குளித்தோம். ரெண்டாவது நாள் நேற்று கனதூரத்துக்கு நடந்த நாங்கள் கிட்டத்தட்ட 6 தொடக்கம் 7 கிலோமீட்டர் கிட்ட நடந்த நாங்கள். அதுக்கப்புறம் இன்றைக்கு நடக்கலாம்னு சொல்லிட்டு முதல் வீடியோ எடிட் பண்ணிவிட்டு அப்படியே நானும் இவரும் நடக்க வலிக்கிட்டு நாங்கள் எங்கே வரைக்கும் வந்துட்டோம்னு சொன்னால் சிகிரியா குன்றுண்ட வியூ பாயிண்ட் வரைக்குமே வந்துட்டோம். ஸோ இன்றைக்கு நடக்க நாங்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாத்தையுமே பார்க்குறோம்ன்றதை நீங்களுமே எங்களோட சேர்ந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். சும்மா தான் நடப்போம் வலிக்கிட்டு நான் வர்ற வழியில் அழகழகான இடங்கள் இருந்தது, ரெஸ்டாரண்ட் இருந்தது, கிட்டத்தட்ட காலி மிர்சா மாதிரி நைட் லைஃபுக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் இருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு இதையும் உங்களுக்கு காட்டலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ பார்க்குறாக்கள் பிறகு ஏன் புவனேசன்னாவும் நானும் வந்திருக்கிறோம், அலசின் அண்ணாவும் ஜெரினும் வேற இல்லை, கோவமா சண்டையா அப்படியெல்லாம் கேட்க வேண்டாம். வளமையாகவே நடக்கிற மாதிரி நாங்கள் நடக்க வலிக்கிட்டு நாங்கள். ஸோ அதில் வேனில் இருக்கிறோம்,
அதில் எடிட்டிங்ல இருக்கணும்.
அதை எடிட் பண்ணி கொண்டிருக்கிறேன். பிறகு கொமெண்ட்ஸில் வந்து கலருவாங்க, ஐயோ சாமி என்னட்டு புதுசாக நீங்களே ஏதாவது கிளறி சண்டையை மூட்டி விட்டுருவீங்க. ஸோ அதுக்காக இந்த விஷயத்தையுமே சொல்லிக்கொள்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்க, ஃபுல்லாக மண் ரோட், இப்படியே இங்கால சிகிரியா குன்று. இந்த இடங்கள்ல இந்த ஆட்டோ எல்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் போய்க்குள்ள உங்களை வந்து கேப்பினம் இந்த ஆட்டோவில் வந்துட்டு நீங்கள் சும்மா டூர் மாதிரி கூட்டிகிட்டு போயினும் சிகிரியாவை சுற்றி இருக்கிற ரோட்டுகளால் கூட்டிகிட்டு போய் ஒவ்வொரு ஆங்கிள் இருந்தும் இந்த வியூவை காட்டுவினம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா செய்யலாம். மேலே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி, சப்பா வேறு லெவல் வியூ.
நாளைக்கு இந்த சிகிரியா குன்று ஏறுவோம். இதுக்கு முன்னமும் 2-3 தடவை ஏறி நான் வீடியோ போட்டிருக்கிறேன். ஆனால் ஒவ்வொரு ஒரு விதமாக பார்க்கல நல்ல அழகாக இருக்குது. பின்னேற நேரம் இல்லாட்டிக்கு விடிய நேரம் தான் இதுக்கு சரியான நேரம். ஸோ அந்த டைமில் வந்து நீங்கள் ஏறி பார்த்துக்கொள்ளுங்க. 2-3 நாளாக நானும் புவனேசனாவும் சும்மா நடப்போம். எந்த வாகனத்தை வந்துட்டு ஒரு இடத்துல பார்க் பண்ணி வச்சுருவோம். வச்சுட்டு அதுக்கு பிறகு என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கும். ஒரு 2-3 மணித்தியாலம் சும்மா அதுலேயே இருக்க போர் அடிச்சிடும். அப்போ வளமையாகவே அப்படி நடக்கிற நாங்கள் இன்றைக்கு கனதூரம் நடந்து அங்கங்கேயும் நிற்கிது வாகனம். கனதூரம் நடந்து கடைசியாக சிகிரியாண்ட வியூவை பார்க்குறதுக்கு வந்துட்டோம். மேலே அப்படியே சிகிரியா குன்று தெரியுது. எப்படி இருக்குன்னு பாருங்க. நேற்றும் இப்படி தான் கிட்டத்தட்ட 6-7 கிலோமீட்டர் நடந்து நாங்கள் நின்ற பசவ குளத்துல இருந்து வலிக்கிட்டு அப்படியே போய் தன் இது இருக்குது தானே இசுருமுனியை அதுண்ட போர்டரால் போய் அப்படியே வந்து வளமையாக நைட்டுக்கு சாப்பிடுவோம். ஒரு ரவுண்ட் அபவுட் மெயின் ரோட்டில் இருக்குது. ஸோ அதால் வந்து அப்படி சுற்றி அடிச்சுட்டு வந்து நாங்கள் இன்றைக்கு ஓரளவு தூரம் தான் நடக்கிறோம். கிட்டத்தட்ட சிகிரியா அந்த இதுக்கு கிட்டவே வந்துட்டோம் பாருங்க. என்ன வடிவாக இருக்குன்னு பாருங்க. சூரியன் மறையக்க அந்த சிகிரியாண்ட குன்றில் சூரிய ஒளி படுது. படுறதால அப்படியே மினுங்குது. வீடியோக்கு ஃபோனால் பார்க்க அப்படி தெரியலை, எனக்கு வெற்று கண்ணால் பார்க்கல நல்ல அழகாக தெரியுது. அதில் பாருங்க கணக்கு பேர் மேலே ஏறி பார்த்து கொண்டிருக்கணும். அதில் நிற்கிறதெல்லாம் ஒவ்வொரு ஒரு ஆட்கள். இங்கால சிகிரியா குன்றுக்கு கிட்ட வர வரவே வந்து பார்த்தீங்கன்னா இதில் கணக்க ரெஸ்டாரண்ட்ஸ், ஹோட்டல்ஸ் அந்த மாதிரி இருக்குது. இதில் பாருங்க யானை ஒன்று குளிச்சு கொண்டிருக்குது. குளிக்குதுன்றதை விட அவர் குளிப்பாட்டி கொண்டிருக்கிறார். எப்படி ஆள் படுத்திருக்காருன்னு பாருங்க.
மண்ணா இருக்காரு.
அதான் அதில் பாருங்க அந்த அங்குசம் இருக்குது. அதான் அந்த யானையை கண்ட்ரோல் பண்ணும். அதில் இருக்குல்ல
என்ன வச்சு தேய்க்கிறவங்க யானையில அவ்வளவு ஊத்த வருமா?
ஆள் ஜாலியாக படுத்திருக்காரு. நீங்கள் என்ன குளிப்பாட்டி விடு, உனக்காக தானே நான் வேலை செய்கிறேன்.
இல்ல கவர கொய்யா கொஞ்சம்
ஓ இங்கே கீழே வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே கவர கொய்யா இருக்குது.
ஊஞ்சல் ஜாலியா இருக்கு.
எப்படி இருக்குன்னு பாருங்க அதை.
மஞ்சள் சட்டானே
அங்கால வந்து பார்த்தீங்கன்னா பார், ரெஸ்டாரண்ட் அந்த மாதிரி இருக்குது. இங்கேயே நைட் லைஃப் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த இடத்த பாருங்க ஐயா எப்படி இருக்குன்னு சொல்லி. சூரியன் மறையிற நேரம் அப்படியே போகிறோம். அடிக்கடி இந்த சஃபாரி கூட்டிகிட்டு போகிற வாகனத்தையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் மோடிஃபை பண்ணி வச்சிருக்கணும்.
இங்கால பாருங்க, எந்த நாட்டுக்கு போனாலுமே ஆட்கள் உடற்பயிற்சி செய்வினம். இங்கால ரெஸ்டாரண்ட்டுமே நல்லா இருக்குது. இங்கால டிரான்ஸ்ஃபார்மர் மாதிரி வச்சிருக்கணும். இங்கால சைக்கிள் எல்லாமே ரெண்டுக்கு கொடுப்பினம். ஸோ கிட்டத்தட்ட எனக்கு ஏதோ இந்த வெளிநாட்டில் பாலி மற்றது வியட்நாம் அந்த பக்கங்களில் போன மாதிரி இருக்குது. டாக்ஸி சர்வீஸ் மற்ற சைக்கிள் எல்லாம் கொடுப்பினம். ரெண்டுக்கு எடுத்துக்கொண்டு ஆட்கள் ஜாலியாக சுற்றி திரிவினம். சஃபாரி எல்லாமே அதில் போட்டிருக்கணும்.
இன்னொரு சைக்கிள் எடுத்தா
கணக்க வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் இப்படி சைக்கிள் எடுத்துகிட்டு போகிறதையும் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது.
இன்னொரு நாகத்துக்கு ஓடி
பரிஸ்டாவும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்க, பரிஸ்டா காஃபி
இருக்காங்க. நல்லா பரிச்சா லவாசா
லவாசானும் போட்டிருக்கு.
ரெண்டு ஒன்றா செஞ்சுருக்கேன். லவாசா
இங்கே வந்துட்டு சில ஹோட்டல்ஸ் இருக்குது. இப்போ இந்த ஹோட்டல்ஸை உதாரணமாக எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னால் இதில் எந்த ரூமில் இருந்து பார்த்தாலும் வெளியே வந்தால் அப்படியே சிகிரியா வியூ தெரியும். ஸோ இப்படியான ஹோட்டல்ஸை நீங்கள் தேடி பிடிச்சி புக் பண்ணிக்கொள்ளுங்க. சிகிரியா நீங்கள் வாரீங்கன்னு சொன்னால் குடும்பத்தோட சின்ன பிள்ளைகளோட அப்படியே இங்கால சிகிரியா ரொக்குண்ட வியூ தெரியும். இங்கால பார்த்தா இந்த காலி மிருசையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இங்கால இடங்கள் எல்லாமே வந்துட்டு நல்லா இருக்கு. நான் இந்த அளவுக்கு இருக்குமென்னு சொல்லி எதிர்பார்க்கல. ஏன்னா சிகிரியாவுக்கு நான் வந்தேன்னா நேரடியாக பக்கத்தில் போயிட்டு அதுலேயே இறங்கிட்டு சிகிரியா பார்த்துட்டு போடுறேன். முதல் தடவை வரைக்கும் பஸ்ஸில் வந்தேன் நான். ரெண்டாவது தடவை போய் வெஹிக்கிள் அதில் விட்டுட்டு அப்படியே பார்த்துட்டு போயிட்டு. ஸோ இந்த மாதிரி தான் நடக்கக்கூடிய மாதிரி இருக்குது.
போடுறேன்.
இதில் பாருங்க, புவனேசன்னா இதில் இருக்கிறார். அந்த அப்போது ஒரு ஹோட்டல் காட்டியிருப்பேன் தானே, இதுக்கு அடுத்ததாக ஒரு ஹோட்டல் காட்டியிருப்பேன். ஸோ அந்த ஹோட்டலில் ஆள் வந்து நின்றுருக்கார். அதுலேருந்து பார்த்தா சிகிரியாண்ட வியூ பாயிண்ட் தெரியும்.
சீக்கிரம் விடிய காலை வடிவா இருக்கு.
அதான். ஸோ இந்த மாதிரி ஹோட்டலை நீங்கள் தேடி புக் பண்ணிக்கொள்ளுங்க. கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருக்கும். ஆனால் புக் பண்ணினீங்கன்னா அந்த இடத்துக்கு ஆஃபர் போய் எடுத்து வரான்.
ஆனா அப்பா கொஞ்சம் குறையுங்க. புக்கிங் போய் ஆஃபர் போய்க்குன்னா எடுத்துறேன்.
ஸோ அந்த மாதிரி நீங்கள் புக் பண்ணினீங்கன்னு சொன்னால்
அந்த மலையில பார்க்குறாங்க. வாவ், சன்செட் பார்க்குறேன்.
சன்செட் பார்க்குறாங்களோ அதுலேயும் ஒரு மலை ஒன்றில் இருந்துட்டு ஆட்கள் பார்த்து.
ரைட்.
ஸோ இப்படி ஹோட்டல்ஸில் நீங்கள் எடுத்தீங்கன்னு சொன்னால் அந்த இடத்துக்கு வந்ததுன்னா முழு திருப்தியும் நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். அதில் ஒரு குன்று இருக்குது. அங்கே இருந்தும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இது பிதுரங்கலை இல்லை, இது வேறு மலை. பிதுரங்கலை அங்கால இருக்குது. ஸோ இது வந்து பிதுரங்கலை இல்லை, வேறு மலை உண்டு. நடந்து வந்து இங்கே வரைக்கும் வந்துட்டோம். டிக்கெட் எடுக்கிற இடம், டிக்கெட் மற்ற பக்கம் என்ன. ஸோ நாங்கள் டிக்கெட் எடுக்காமல் எல்லாருமே வந்தால் பார்க்குற இடங்களை தவிர மற்ற மற்ற இடங்களை அப்படியே சுற்றி பார்ப்போம். ஜாலியாக இருக்கும். எங்களோட சேர்ந்து உங்களுக்கும் நடக்கிற மாதிரி ஒரு அனுபவம் கிடைக்கும். இங்கே பாருங்க, பாம்பு புத்தொன்று இருக்கு. ஆனால் அந்த காலத்தில் இந்த ஒரு இடத்தை காடு மாதிரி இருந்திருக்கு. வேணா
காடா இருந்திருக்கும். நடுவுல வந்து அமைச்சிட்டு அகழியெல்லாம் அமைச்சிட்டு சோல்ஜர் இருந்திருக்கணும்.
அதான் அகழியெல்லாம் அமைச்சிட்டு பாதுகாப்புக்காக மேலே ஏறி ஒரு ராச்சியமே இருந்திருக்கு தானே. இங்காலையெல்லாம் தண்ணி அப்படியே ஃபுல்லாக அகழி மாதிரி வெட்டி வச்சிருக்கணும். ஜோதிச்சு பாருங்க அந்த நாளையில இதெல்லாம் எப்படி இருந்திருக்குமென்னு சொல்லி. எப்பா கற்பனை கெட்டாத விஷயங்கள். ஸோ இது வந்து சில பேர் ராவணன் என்ற கோட்டைன்னு சொல்லினோம், சில பேர் வந்துட்டு காசியப்பன் அந்த சகோதரர்களுக்கு இடையிலான அந்த அரசாட்சிக்கான மோதலில் வந்துட்டு பாதுகாப்புக்காக தந்தையை கொண்டுட்டு வந்துட்டு இங்கே இருந்தவரன்னு சொல்லினோம். சன்செட்டை பாருங்கப்பா, அப்படியே இந்த இடத்துல இருக்கிற அந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு எங்களோட நடந்து வாங்க. ஆக்கள் இதில் எப்படி பாக்கினோம். இங்கே இருந்துட்டு அப்படியே அங்கே வரைக்கும் அகழி போகுது. பாம்பு புத்தை பாக்கினோம். ஆனால் இது வந்துட்டு பாம்பு புத்து இல்லை, இது வந்துட்டு அதான் கரையான் புத்து.
அது இல்லடா, அதுல ஒரு உடும்பு உள்ளால தலையை நீட்டி நிக்குது.
ஆர்டர் ரைட் ரைட் ரைட். அவை உடும்புண்ட வாசிப்பட பண்ண வச்சிருப்பினும்.
அவன் என்ன நிக்குதுன்றா என்ன சொன்னா நான் மோனிட்டர்ல சொல்லிட்டேன்டா. ஓகே,
இந்த இடத்துல திருப்பவும் ஒரு ஆளை சொல்லிக்கொள்கிறேன், ஜெசி விலாக்ஸ், நீங்கள் எங்கே இருந்தாலும் இந்த வீடியோ பார்த்தீங்கண்டா திருப்ப வந்து ஜாயின் பண்ணிக்கொள்ளுங்கோ. இப்படி ஜாலியாக எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஆள் வந்துட்டு வேறொரு அலுவலா 2-3 அண்ணாமார் வந்திருக்கணும், அவையை கூட்டிக் கொண்டு ட்ரிப் அடிக்க போகிறார். ஸோ நேற்று வீடியோ கால் கதைச்சவர், வந்திருக்கிற ஒரு அண்ணாவுமே வீடியோ காலில் கதைச்சவர். நாங்கள் இப்போ எந்த பக்கம் போய் கொண்டிருக்கிறோம் என்று உங்களுக்கு டவுட் வரும். நாங்கள் சிகிரியாவினுடைய முன்பக்க நுழைவாசலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் யாரும் வந்தால் காட்டாத இடங்கள். இப்படி எந்த பக்கத்தால் போயிட்டு கொஞ்சம் தூரம் உள்ளே போனோம்னு சொன்னால் முன்பக்க வாசல். வெளிநாட்டுக்காரர் தான் சும்மா இடங்களை சுற்றி பார்த்து ரசிக்கிறதுக்கு சரியான ஆட்கள். அகழிய பாருங்க. இப்போ தாமரை பூ இல்லை அல்லிப்பூ நினைக்கிறேன், அதான் வளர்ந்துருக்கு ஃபுல்லாகவே. என்ன பெல்ட்டியா?
சும்மா அடிச்சு பார்த்தேன்.
வயசு போன காலங்களில் இடம் வச்சுட்டு இருங்க.
அந்த காலத்தை யோசிச்சு பாக்குறோம்.
அதான் அதான்
இனி இப்படி ஒரு சந்தர்ப்பம் கிடைக்காது மகனே.
இங்கே வந்துட்டு இந்த சிகிரியா அண்மிச்ச பகுதியில் இந்த village சஃபாரி டூருமே இருக்குது. ஸோ அவன் வந்துட்டு உங்களை போட்டில் கூட்டிகிட்டு போய், நம்ம முதல்ல மாட்டு வண்டியில் கூட்டிகிட்டு போய் அதுக்கு பிறகு போட்டில் போய் ஒரு குடிசை மாதிரி வீடு இருக்கும், அங்கே வந்துட்டு உங்களுக்கு சமைச்சு சாப்பாடெல்லாம் தருவினம். ஸோ அது வந்து வித்தியாசமான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். வெளிநாட்டில் பிறந்த பிள்ளைகளுக்கு இப்படியான விஷயங்கள் எல்லாம் தெரிஞ்சிருக்காது. இங்கே இருந்து புலம்பெயர்ந்து போன ஆட்களுக்கு வந்துட்டு தெரியும். ஸோ அங்கே பிறந்த ஆட்களுக்கு வந்துட்டு அது புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு இங்கே வரைக்குள்ள கோயில் குளம் இப்படியான விஷயங்களை காட்டுற நேரம் இந்த விஷயத்தை மட்டும் அதான் நீங்களும் சொல்லுங்கள்.
தயவு செய்து கோயில் குளத்தை காட்டாத, காட்டுங்க.
ஏன்னா கணவர் வந்துட்டு சொல்கிறவ. ஸோ அப்போ தான் அவன் வந்துட்டு திருப்ப நாட்டுக்கு வருவினம்.
அவருக்கு போர் அடிக்கிற விஷயம் என்ன தெரியுமா? அவையில் வந்து வேற சூழ்நிலையில வளர்ந்தாங்க. இங்க வந்து என்ன கோயில் குளத்தை காட்டுனா அவருக்கு போரிங் ஆயிரும்.
ஓ, sri lanka போகிறோம்னாலே நீங்கள் போயிட்டு வாங்கோ, நான் வரையிலேம்மா அப்பான்னு சொல்லிட்டு விட்டுருவினம்.
அடுத்த தடவை யோசிக்கணும், நீங்க போயிட்டு வாங்க அவையில்
ஸோ அதால் நீங்கள் வரைக்க கோயில் குளம் சொந்தக்காரர் எல்லாம் பார்த்து காட்டினா பிறகு இப்படியான கணக்கு ஆக்டிவிட்டிஸ் இருக்குது. இப்போ நாங்கள் காட்டாத விஷயங்களே கணக்கு இருக்குது. பேராமோட்டரிங் செய்யலை, இந்த ஹொட்டையார் பலூன் இங்கே இருக்குது சிகிரியா வண்டிச்ச பகுதியில். ஸோ இப்படியான விஷயங்களை நீங்கள் அவைக்கு காட்டி இதன்னா தான் திருப்பவும் நாங்கள்லாம் காலத்தால் இல்லாமல் போன பிறகுமே அவை வந்துட்டு இந்த நாட்டோட ஒட்டுறவாக இருப்பினம். ஸோ என்னுடைய கருத்து, பிள்ளையா இருந்தால் மன்னிச்சு கொள்ளுங்க, அதான் உண்மையும். நாங்கள் அப்படியே சுற்றி சிகிரியாவினுடைய ஃபர்ஸ்டான முகப்பு என்ட்ரன்ஸில் வந்துட்டோம். இதால் தான் டிக்கெட் எடுத்துகிட்டு போகிறது. ஸோ நாளைக்கு நாங்கள் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி. அங்கே தெரியுது, இப்படியே நேராக நடந்து போனோம்னு சொன்னால் சிகிரியா குன்று தான். இதுதான் நுழைவு. இப்போ வந்துட்டு க்ளோஸ் பண்ணிட்டோம். இந்த டைமுக்கு பிறகு போக முடியாது, இருட்டிட்டு தானே. இதுதான் முன்பக்கம். ஸோ இதில் தான் பார்க்கிங் எல்லாமே இருக்குது. சும்மா ஜாலியாக அப்படியே சுற்றி போய் கொண்டிருக்கிறோம். அடுத்ததாக நாங்கள் எங்கே தங்குறோம்னு சொல்லி என்ன பிளான் பண்ணல. அதால் இந்த பார்க்கிங்கை பார்க்க தான் நாங்கள் நடந்து வந்த நாங்கள். ஸோ இந்த பார்க்கிங்கில் வாகனத்தை விட்டுட்டு வாஷ்ரூம் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இருந்தால் இங்கேயே விடலாம். ஆனால் ஒரு குறிப்பிட்ட டைமுக்கு பிறகு எல்லாரையுமே அனுப்பிடுவினோம். இதில் டூரிஸ்ட் போலீஸுமே நிற்கணும் பாருங்க. பாய்.
கலரை பாத்தியா?
இதில் எந்தெந்த பக்கங்களில் என்னென்ன இருக்குன்னு சொல்லி போட்டிருக்கேன். இந்த பிதுரங்கள் இருக்குது தானே, அங்கேயும் போயிட்டு இந்த சிகிரியாண்ட ரொக்க இன்னொரு மலையில இருந்து பார்க்கலாம். சிகிரியாவுக்கு எதிரே இருக்கிற ஒரு மலை, அங்கே அதான் பிதுரங்கலை, அங்கே இருந்து சிகிரியாண்ட வியூவையும் பார்க்கலாம். இப்படி இன்ஃபர்மேஷன் சென்டர் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட்டுன்னு சொன்னால் அந்த இடத்துல போய் கேட்டுக்கொள்ளலாம். மியூசியம் இருக்குது, முதலுதவி நிலையம் கூட இருக்குது. சுற்றுலா போலீஸ் வந்துட்டு இந்த பக்கம் இருக்குது, 50 மீட்டர். இது வந்து சுற்றுலா போலீஸ்.
ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா காடு தான். காட்டுகளால் சின்ன பாதை, இந்த பாதைகளால் நான் அப்படியே போய் கொண்டிருக்கிறேன். அங்கங்கே லைட் வெளிச்சம் இருக்குது. ஆட்கள் கொஞ்சம் பேர் போய் போய் வரையணும். ஆனால் இஞ்சாலையும் ஃபுல்லாக அப்படியே அடர்ந்த காடு, இஞ்சாலையும் அப்படியே காடு. இப்போ நாங்கள் போகிறதான் வந்து பார்த்திங்கன்னா சிகிரியாவுக்கு வரத்துக்கு உரிய அந்த பார்க்கிங் லாட் மாதிரி. ஸோ அந்த இடத்துக்கு தான் போகிறோம். போயிட்டு பார்ப்போம். அங்கே இரவு வாஷ்ரூமோட தங்கக்கூடிய மாதிரி இருந்தால் அங்கேயே வாகனத்தை விட்டுட்டு சைட்டில் டெண்டை போட்டுட்டு படுத்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். இருட்டிட்டு உங்களுக்கு வீடியோவில் வெளிச்சமாக இருக்குது, ஆனால் உண்மையிலேயே சூரியன் மறைஞ்சிட்டு ஃபோன் வந்துட்டு கொஞ்சம் வெளிச்சத்தை கூட்டி காட்டுது. கடைசியாக அந்த பார்க்கிங் இடத்துக்கு வந்துட்டோம். போன முறை ஆட்டோ பயணத்துலேயும் இதுக்குள்ளால வந்து இங்கே தான் விட்டுட்டு போன ஞாபகம். அப்படியே போவோம், போயிட்டு இங்கே நிற்கலும்னு சொன்னால் இன்றைக்கு இங்கேயே பட்டறையை போட்டுடலாம். கடைகள் எல்லாமே அடைச்சி ஃபுல்லாக பூட்டிட்டோம். இங்கேருந்து நாங்கள் வந்த பக்கத்தில் இருந்த எல்லா கடைகளுமே ஃபுல்லாகவே பூட்டிட்டோம். இங்கேயே பட்டறையை போடலாமே.
போலாம் போலாம்.
தண்ணி டப்பும் இருக்குது, வாஷ்ரூமும் இருந்தால் சரி. வாஷ்ரூம் அங்கே இருக்கா? ஓகே, அப்போ இங்கேயே நிப்பாட்டலாம் வாகனத்தை கொண்டு வந்துட்டு.
நைட்டா இந்த டப்பில் அள்ளி குடிச்சிட்டு
அது சரி. ஷவர் பண்ண தான் இடம் இல்லை, சும்மா இதில் எடுத்து மொத்த உடம்பை கழுவிட்டோம்னா சரி தானே. கிட்டத்தட்ட இன்றைக்கு 5 கிலோமீட்டர் கிட்ட இப்போ வரைக்கும் நடந்துட்டோம். இனி இதில் இருந்துட்டு வேன் நின்ற இடத்துக்கு நாங்கள் அப்படியே நடக்க போகிறோம். எப்படியும் வரும் ஒரு 6-7 கிட்ட வரும் மொத்தமாக. இங்கால வாஷ்ரூமும் இருக்குது, ஸோ பிரச்சனை இல்லை.
அங்கேயும் இருக்கு, அங்கே அதுலேயும்.
கடைசியாக நல்லா இருட்டிட்டு திருப்ப நடந்து போய் கொண்டிருக்கிறோம். இங்கே வேறங்க எப்படி இருட்டுன்னு சொல்லி கடைசியாக அந்த சிகிரியாவை எங்கே போனாலுமே அந்த வியூ தெரியுது. நாளைக்கு இல்லை நாளாண்டைக்கு வருவோம். என்ன பிளான்னு தெரியாது, ஸோ அதால் சொல்ல முடியாது. நாளைக்கு ஒன்றில் இந்த village சஃபாரி அது போவோம், அப்படி இல்லைன்னு சொன்னால் பிதுரங்களை ஏறுவோம், அப்படி இல்லைன்னா சிகிரியா. ஸோ இந்த மூன்று முடிச்சுட்டு சிகிரியாவில் நின்று பிரயோசனமே இல்லை, நாட்கள் தான் வீணாகும். அடுத்தடுத்த இடங்களாக போக வேண்டியதுதான். ஓகே, கடைசியாக நாங்கள் தங்கியிருக்கிற அந்த இடத்துக்கே வந்துட்டோம். இதில் இருந்துட்டு நாங்கள் தங்க வேண்டிய இடத்துக்கு போக வேணும்.
ஓகே, இப்போ அந்த இடத்துல இருந்துட்டு இங்கால கொஞ்சம் தூரம் வந்திருக்கிறோம் சாப்பிடுவோம்னு சொல்லி. கிட்டத்தட்ட அதில் 8:48 இப்போ தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம். இதில் சாப்பிட்டுட்டு நீ பார்க்கிங்க்கு போயிட்டு படுக்கிறதா. ஸோ இதில் இருந்துட்டு அங்கால சிகிரியாவுக்கு பக்கமாக போக போக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விலை கூடிக்கொண்டே வரும். ஸோ இங்கால வந்துட்டு விலை குறைவாக இருக்கும் தம்புள்ள அந்த சைடு. ஏன்னா இங்கே டூரிஸ்ட் வரவே அப்போ டூரிஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் விலைகள் இருக்கும். 9 மணி கிட்டத்தட்ட 6 மணிக்கு அதுலேருந்து நடக்க வலிக்கிட்டாங்க. 5:50 அப்படி இப்போ தான் முடிச்சுட்டு வந்திருக்கிறோம் சாப்பிட. கடை பூட்டிட்டாங்கன்னு நினச்சோம், நல்ல வேளை கடை பூட்டே இல்லை. அதில் சும்மா நிற்கிறது டைம் போக மாட்டே தான். அப்படியே நாங்கள் வாக்கிங் போயிட்டு வந்து நாங்கள் பான் இருக்குது, கொத்து இருக்குது, ரைஸ் இருக்குது, எதுவாக இருந்தாலும் எடுக்கலாம்.
ஆன் சாப்பிட யோசிக்கிறேன்.
பான் எடுப்போம்னு தான் யோசிக்கிறேன்.
நெட்டு எழுதுமே தான் இருக்கா.
பானும் பருப்பும் பிளேன் டீ மட்டும் சரி. ஓ பான் எடுப்போம், உனக்கு ஓகேயா? பானும் பருப்பும் இங்கால நெஸ்கஃபேயும் எடுத்துனாங்க, நல்லா இருக்குது. பிளேன் டீ போட மாட்டேன்னு இங்கே எல்லாமே சாத்தி மூடிட்டுனோம். ஸோ அவையும் டிஸ்டர்ப் பண்ணுற சரியில்லை தானே. இப்போ நெஸ்கஃபே எடுத்துகிட்டு குடிக்கிறோம். அடுத்ததாக பார்த்து நாங்கள் தானே நடந்து போய்க்கணும் பார்க்கிங் லாட், அதில் போயிட்டு படுக்க போகிறோம். ஓகே, கடைசியாக நாங்கள் அந்த பார்க்கிங்குக்கு வந்துட்டோம். ஸோ அப்போ அதை நாங்கள் பார்த்துருப்போம் தானே. ஸோ இந்த பார்க்கிங்கில் தான் நாங்கள் அன்றைக்கி நிற்க போகிறோம்.
බාස් ගාලා එකපාරට. මේ කුණු බක්කෙට එනකන් එනවා ඈ. තාම ආවේ නෑ, දැන් එනවා වැඩි වෙලා යන්න ඉස්සෙල්ලා.
ආ කෑම. ආ ආ.
මේ හරියට ගහගන්න අර ලයිට් එළියෙන් හරි.
අර ආරිය.
ඔව් ඒ පැත්තෙන් ගහගන්න.
ආ ආ.
யானை வருமாம் இந்த இடத்துல படுக்க வேண்டாமாம், யானை வருமான்னு சொல்கிறார்.
திருப்பட வானத்து.
இந்த இடத்த யானை வருமாம்.
அதுக்கு வாணி இல்லை.
ஸோ என்ன செய்கிறேன்டே தெரியல. சில இடங்கள்ல இப்படித்தான் நாங்கள் எங்கேயாவது போய் தங்கலாம்னு சொன்னால் முதல்ல பயம். இதில் யானை வருமான்னு முதலே தெரியும், இருந்தாலுமே இப்பயும் வந்துட்டு இவ சொன்னவ யானை வருமான்னு சொல்லி அதால் இந்த இடத்துல நிற்கலாது, நாங்கள் போகிறோம். அவர் ஓடி வந்து சொன்னவர், திகைப்படைஞ்சு வந்துட்டு இதில் நிற்கிறீங்க, இதில் யானை வரும் அப்படி இப்படின்னு சொன்னவர். அந்த பக்கத்தால் வருமான்னு சொல்லி காட்டிட்டு சொன்னவர். ஸோ என்ன நாங்கள் வரைக்கில் பார்த்துருப்பீங்க, அப்போ அதை பின்னேற நடந்து வரைக்கும் அதெல்லாம் ஃபுல்லாக காட்டு பகுதி. ஓகே, இப்போ நாங்கள் கடைசியாக வந்துட்டு மெயின் ரோட்டுக்கு ஏறி வந்திருக்கிறோம். இதில் வந்துட்டு ஐஓசி பெட்ரோல் ஷெட் இருக்குது தானே. ஸோ இதில் தான் இன்றைக்கி தங்க போகிறோம். இப்போ போயிட்டு கேட்டு நாங்கள். ஸோ பிரச்சனை இல்லை தங்குங்கன்னு சொன்னவ. நாங்கள் தம்புள்ள ஜங்ஷன் அதில் இருந்துட்டு சிகிரியாவுக்கு திரும்புகிற அந்த ரோட்ல இருந்துட்டு திருப்ப மெயின் ரோட்டுக்கு வந்துட்டோம். ஸோ அந்த இடத்துல உள்ள ஒரு ஐஓசி பெட்ரோல் ஷெட்டில் அன்றைக்கு தங்க போகிறோம். ஸோ 2 பேர் வேனுக்கு படுக்கலாம். டெண்டை இதில் ஓரமாக போட்டுட்டு படுப்போம். காற்று வருது. ஓகே, ஏன்னா யானை பயத்தோடு இருந்துட்டு நாங்கள் அதில் படுக்க முடியாது, சேஃப் இல்லை.
ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் பிடிச்சிருந்து எங்களோட சேனலுக்கு இப்போ தான் முதல் தடவையாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் நாங்கள் இன்னும் பல வீடியோக்கள் போடுறதுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும். ஸோ எதேர்ச்சியாக வந்துட்டு நடக்கிற விஷயங்களை காட்டினான். ஸோ இப்படி தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் வந்துட்டு திரைக்கு பின்னால் ஒவ்வொரு இடங்களாக தேடி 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 தங்குற நாங்கள். ஸோ அதை உங்களுக்கு காட்டினதில் எனக்குமே சந்தோஷம். ஸோ இப்படி தான் நடக்குது. ஸோ van life அன்றைக்கு நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லை, எக்கச்சக்கமான கஷ்டங்கள் துயரங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ அதை காட்டியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் கஜன். ஓகே, குட் நைட் மக்களே, பாய்.